This video is sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello மக்களே, welcome to Cinema Thedal. இன்னைக்கு ஒரு செமையான சினிமா அப்டேட் வந்திருக்கு. ரூபாய் முப்பது கோடி பட்ஜெட்ல சயின்ஸ்-பிக்ஷன் ஆக்ஷன் படமா வர்ற ரெட் பிளவர் படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல நடிகர் விஷால் என்ன சொன்னார் தெரியுமா? படம் வெளியான மூணு நாளைக்கு தியேட்டருக்குள்ள ரிவ்யூ எடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன விஷயம், என்ன சொல்ல வர்றாரு விஷால்? வாங்க இந்த வீடியோல முழு டீட்டெயிலா பார்க்கலாம். Cinema Thedal சேனலுக்கு வந்துட்டீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் பண்ணுங்க. ரெட் ஃபிளவர்னு ஒரு சயின்ஸ்-பிக்ஷன் ஆக்ஷன் படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் இயக்கியிருக்காரு. ரூபாய் முப்பது கோடி பட்ஜெட்ல உருவாகியிருக்க இந்த படத்துக்கு விக்னேஷ், மனிஷா ஜஷ்னானி, நாசர், தலைவாசல் விஜய், ஜான் விஜய், வைஜி மகேந்திரன், லீலா சாம்சன், நிழல்கள் ரவி, டி எம் கார்த்திக், சுரேஷ் மேனன் உள்ளிட்ட ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா இப்போ சென்னையில நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழால நடிகர் விஷால் கலந்துகிட்டு பேசினாரு. அவர் பேச்சு தான் இப்ப சினிமா வட்டாரத்துல மிகப்பெரிய பேச்சு பொருளா மாறி இருக்கு. முதல்ல அவரு இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்ததுக்கு நன்றி சொன்னாரு. ஆனா உடனே நன்றி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, இது என் கடமை. சின்ன படமோ பெரிய படமோ, புது ஹீரோவோ ஸ்டார் ஹீரோவோ, புது இயக்குனரோ பிரபல இயக்குனரோ, ஒரு படம் திரையில் வந்தா அதுதான் படம், அவ்வளவுதான் கெத்தா சொன்னாரு. இந்த ரெட் ஃபிளவர் படத்துக்கு அவர் வந்ததுக்கு ஒரு ஸ்பெஷல் காரணமும் இருக்கு. அது இந்த படத்தோட ஹீரோ விக்னேஷ். என் நண்பன் விக்னேஷ் பல வழிகளையும் சோதனைகளையும் கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இந்த படம் மெகா ஹிட் ஆகணும்னு விஷால் மனசார வாழ்த்தினாரு. இது ஒரு பக்கம் இருக்க, விஷால் இந்த விழால ஒரு பெரிய கோரிக்கையும் வச்சாரு. என்னன்னு கேக்குறீங்களா? விஷால் இனிமே புது படங்கள் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது முதல் மூணு நாளைக்கு, அதாவது பன்னிரெண்டு காட்சிகளுக்கு தியேட்டருக்குள்ள பப்ளிக் ரிவ்யூ எடுக்க யாரையும் அனுமதிக்க கூடாதுன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. இது ஏன் தெரியுமா? விஷால் இதுக்கு ஒரு ஆதங்கமான காரணத்தையும் சொன்னாரு. பொதுமக்கள் கருத்து சொல்ல வர்றவங்க டிக்கெட் வாங்கி படம் பார்த்துட்டு வெளியில வந்து தங்கள் கருத்தை சொன்னா அது நல்லா இருக்கும். ஆனா தியேட்டருக்குள்ளேயே கேமரா வச்சு படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ எடுக்கிறது சரியில்லை. முதல் மூணு நாளைக்கு இதை தடை பண்ணுங்கன்னு சொன்னாரு. இது யாரையும் தவறா நினைக்க வைக்கிறதுக்காக இல்லை, ஆனா படத்தோட உண்மையான அனுபவத்தை ரசிகர்கள் முழுமையா உணரணும் தான் இந்த கோரிக்கைன்னு விஷால் தெளிவா சொல்லிட்டாரு. யாரு முதல்ல ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு பார்க்க ஒரு கூட்டமே இருக்கு. ரிவ்யூ கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, ஆனா முதல் மூணு நாளைக்கு தியேட்டர் உள்ள ரிவ்யூ எடுக்கிறத நிறுத்துங்கன்னு தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், தியேட்டர் உரிமையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளா விஷால் கேட்டிருக்காரு.
இந்த கோரிக்கை இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. ரெட் பிளவர் படம் ஒரு ஆக்ஷன் பேக்கடு சயின்ஸ்-பிக்ஷன் கதைக்களத்தோட வருது. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் விஷால் பேசுனது படத்துக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குமே ஒரு முக்கியமான மெசேஜ் கொடுத்திருக்கு. இந்த மூணு நாள் ரிவ்யூ தடை கோரிக்கை தயாரிப்பாளர்கள் மத்தியில எப்படி எடுத்துக்கப்பட போகுது, இது நடைமுறைக்கு வருமா, இது புது படங்களோட வெற்றிக்கு எப்படி உதவ போகுது, இதெல்லாம் இனி வர நாட்கள்ல தான் தெரியும். ரெட் பிளவர் படத்தோட இசை வெளியீட்டு விழாவும் விஷாலோட இந்த புது கோரிக்கையும் இப்போ சினிமா ரசிகர்கள் மத்தியில ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு. இந்த படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி தியேட்டர்கள்ல எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது, விஷாலோட இந்த ரிவ்யூ தடை ஐடியா இண்டஸ்ட்ரியில ஏத்துக்கப்படுமா, உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்க Cinema Thedal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சினிமா தேடலோட இணைஞ்சிருங்க. மறுபடியும் ஒரு செம்மையான சினிமா அப்டேட்டோட உங்களை மீட் பண்றேன்.